என்னண்ணே ஒரு மாதிரி சோகமா அழுவுற மாதிரி இருக்கீங்க, என்னண்ணாச்சு?
அந்த கூத்தா ஏப்பா கேட்குற?
என்ன ஆச்சுண்ணே?
காலையில் என் பொண்டாட்டி ரசகுல்லா செய்கிறேன் சாப்பிட்டு போங்க அப்படின்னா.
ஆ ஆ சூப்பர், நல்ல விஷயம் தானே.
பரவாயில்லையே, பரவாயில்லையே, நம்ம பொண்டாட்டி என் மேலே பாசமாக இருக்கா, ஸ்வீட்லாம் செய்கிறா போல் இருக்கு அப்படின்ட்டு சரி செய்யுமா அப்படின்னேன்.
ஆ ஆ ம்
ஒரு அரை மணி நேரம் கழித்து ஒரு கப்பில் ஒரு அஞ்சாறு ரசகுல்லாவை போட்டு ஸ்பூனும் போட்டு கொண்டு வந்து கொடுத்தா.
ம் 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 ஆ
நானும் ஆசையாக சாப்பிடலான்னு பார்த்தா அதில் கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் கிடந்தது, மிதந்தது.
ஆ
என்னடா ஒரு டவுட்டாக இருந்துச்சு.
ஆ
அப்புறம் அதை எடுத்து வாயில வச்சா காரம், புளிப்பு, பூண்டு வாசம்.
<laughs> அடப்பாவிங்களா!
என்னடி இது ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னா. ஏங்க ரசகுல்லாங்க? ஆமா, அது ஏன் இப்படி இருக்கு? அது ரசத்துல செஞ்ச ரசகுல்லா அப்படின்னா ரசத்துல தானே செய்வாங்க அப்படிங்கிறப்பா.
ஆ அடப்பாவிங்களா!
இந்த கூத்து எங்காவது பழக்கமா?
ஐயோ பாவண்ணே, நீங்க நல்ல அழகு போங்க.